பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வது தான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்திலே இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி லக்ன நேயர்களுக்கு வணக்கம். இந்த துலா ராசி லக்னத்தில் அந்த துலாம் என்ற ராசி மண்டலத்துக்குள்ள சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், விசாகம் 1 2 3 பாதங்களும் உள்ள அந்த துலா ராசி மண்டலம் அப்படி சொல்லிட்டு இந்த வான்காந்த மண்டலத்தில் துலாம் ராசி மண்டலத்தை நினைவு வச்சுக்கோங்க. அந்த துலாம் ராசி மண்டலத்தில் இப்போ நான் சொன்ன அந்த 9 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் 3 நட்சத்திரங்களும் செயல்படுகிறது. இப்போ அந்த இடத்துல நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் லக்னம் அந்த துலாம் இடத்தில் வந்திருந்த என்றால் அப்போ நீங்கள் துலா லக்னக்காரங்க. அப்போ அந்த துலா லக்னம் என்று சொல்லக்கூடியது, இப்போ துலா ராசி என்று சொல்லக்கூடியது, துலாம் ராசினா சந்திர பகவான் அந்த கட்டத்துக்குள்ளே வரும்பொழுது துலாம் ராசி. அப்போ அந்த கட்டத்துக்குள்ளே எந்த நட்சத்திரம் இருக்கிறாரு? சித்திரை நட்சத்திரமா, சுவாதியா, விசாகமா?
இப்படி வரும்பொழுது துலா ராசி சித்திர நட்சத்திரம், துலா ராசி சுவாதி நட்சத்திரம், துலா ராசி விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதே போல் அங்கே லக்னமும் உங்களுக்கு உட்காரும் இல்லையா? அந்த லக்னமும் இதே போல் அந்த நட்சத்திரங்களில் அந்த பாதங்களில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காரும். அப்போ அந்த இப்போ நான் சொல்லக்கூடியது ராசி லக்னம் ரெண்டு பேரும் இருக்கலாம் அந்த ப்ரெடிக்ஷன்ஸுக்கு. அப்போ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நேராக 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெண்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் திருமணம் ஆகாதவர்கள், திருமண வரன் தேடிக்கொண்டிருப்பவர்கள் தான் திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கும். அதே போல் 9ஆம் இடத்தில் குடுப்பனஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் ஆட்சி பெற்றும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் முக்கூட்டு கிரகங்களும் உங்கள் குடுப்பனஸ்தானத்தில் இருப்பதனால் நினைச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் துலா ராசி லக்னக்காரர்களுக்கு அமையும். அப்போ துலா ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் வந்து சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருப்பதனால் அவர்களுடைய அடுத்த முயற்சிகள் எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அத்தனை முயற்சிகளும் கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக உண்டு. இதில் பெரியவர்களுக்கும் நல்ல ஒரு நிலைப்பாட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய அவர்களுக்கு பிள்ளைகள் மூலியமாக நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. வியாபாரியாக இருக்கக்கூடிய துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் அமையும். தொழில் வளம் மேம்படும், தொழில் வளர்ச்சி, புதிய உத்வேகத்துடன் புதிய முயற்சியில் நீங்கள் முன்னோக்கி செல்வீங்க. நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு பேர் எடுப்பீங்க. பொதுமக்கள் இடத்துல நல்ல செல்வாக்குகள் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த துலா ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆனி மாதம் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அந்த கலைத்துறையில் இருப்பவர்கள் தங்களுடைய ராசி லக்னம் துலாமாக இருந்தாலும் தங்களுக்குண்டான அந்த கரணம் என்று சொல்லக்கூடிய கரணாதிபதி யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கரணாதிபதி யாருன்னு தெரியலன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அல்லது என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து என்னுடைய கரணாதிபதி யாருன்னு போட்டு டைட்டில் பண்ணிவிட்டு இல்லை கரணம் போட்டுட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் போடுங்க. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுடைய கரணம் யார், அந்த கடவுள் யார், அந்த கடவுள் நீங்கள் எப்படி வழிபடணும். ஏன்னா கலைத்துறையில் இருப்பவர்கள் தன்னுடைய கரணாதிபதியை பிடித்தால் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி அடையலாம். கலைத்துறைக்கு கரணாதிபதி ரொம்ப முக்கியம். அதனால் அந்த கரணாதிபதியை நீங்கள் மேம்படுத்தி உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கங்க. துளாராசி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்கால மாதமாக அமையும். நன்றி, வாழ்க வளமுடன். நம்மளுடைய சேனல் வந்து Vetri Astro TV. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் MA yoga, MA astrology முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன், நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணி தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யணும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அது பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஆரஸ்கோப்பு ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும்போதே மேஸ்திரிங்க இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.